அன்பிற்குரியவர்களே, இயேசு மெஸ்ஸியா அல்ல என்று மறுப்போரைத் தவிர வேறு யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் மறுப்போர்தாம் எதிர்கிறிஸ்துகள். மகனை மறுதலிப்போர் தந்தையை ஏற்றுக்கொள்வதில்லை. மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தையையும் ஏற்றுக்கொள்கின்றனர். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருந்தால் நீங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்திருப்பீர்கள். அவரே நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவ்வாக்குறுதி நிலைவாழ்வு பற்றியதாகும். உங்களை ஏமாற்றுகிறவர்களை மனத்தில் கொண்டு இவற்றை உங்களுக்கு எழுதியுள்ளேன். நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவு உங்களுள் நிலைத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவரும் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. மாறாக, நீங்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருள் பொழிவால் அனைத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். அவ்வருள் பொழிவு உண்மையானது, பொய்யானது அல்ல. நீங்கள் கற்றுக்கொண்டதற்கேற்ப அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆகவே பிள்ளைகளே, அவர் தோன்றும்போது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும், அவருடைய வருகையின் போது வெட்கி விலகாதிருக்கவும் அவரோடு இணைந்து வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
அன்பு நிறைந்தவர்களே, இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஆழமான உறவையும் அருள்பொழிவையும் நினைவூட்டுகின்றன. இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்வதன் மூலம் தந்தையுடனும் மகனுடனும் நாம் இணைந்திருக்கிறோம். இது வெறும் கோட்பாடு அல்ல, மாறாக நம் உள்ளத்தில் நிலைத்திருக்கும் இறைவனின் ஆவியின் செயல். இந்த அருள்பொழிவு நம் உள்ளத்தில் வாழும் பரிசுத்த ஆவியாகும். இதுவே நமக்கு உண்மையை கற்றுக் கொடுக்கிறது, வழிநடத்துகிறது. எந்த குழப்பமான சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்ற முயல்பவர்கள் மத்தியிலும் இந்த உள்குரலுக்கு செவிமடக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இது பொய்யானது அல்ல, உண்மையானது. இந்த அருள்பொழிவின்படி நாம் வாழும்போது இறைவனுடன் ஆழமான உறவில் நிலைத்திருக்கிறோம். இதுவே நமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட நிலைவாழ்வுக்கான வழி. அவர் மீண்டும் வரும்போது நாம் வெட்கி விலகாமல் உறுதியான நம்பிக்கையுடன் அவரை எதிர்கொள்ள இதுவே நமக்கு பலம் தரும். ஆகவே இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த அருள்பொழிவை உணர்ந்து அதன் வழிநடத்துதலுக்கு நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். இறைவனுடன் இணைந்து வாழ்ந்து அவருடைய அன்பிலும் உண்மையிலும் நிலைத்திருப்போம். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.